வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தாண்டி ஆனைமலை ஒத்தக்கடை தாண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பெட்ரோல் பங்க்கு. காலையில் இப்போது குளிக்கிறதுக்காக நிறுத்தின வண்டி எல்லாம் பாத்ரூம் போயிட்டு நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். ஏன்னா இன்றைக்கி பகல் ட்ராவல் சென்னைன்றதுனால இங்கே நல்லா வசதியாக இருக்கும் நண்பர்களே. அப்படியே குளித்து முடிஞ்சாச்சு. என்ன நைட்டு ஃபுல்லாக ட்ராவலு, குற்றாலத்துலேருந்து அப்படியே நேராக வந்துட்டோம். வந்துட்டு இப்போ காலையில் 6 மணிக்கெல்லாம் எல்லாம் பாத்ரூம் போகிறவங்களாம் எல்லோரும் வண்டியை ஸ்டாப் பண்ணியாச்சு. கடை கடைன்னு குளிச்சாச்சு. அது பாருங்கள், தொட்டி ஃபுல்லாக தண்ணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது நண்பர்களே. எவ்வளோ பேர் வேணாலும் வந்தீங்கன்னா நீங்கள் குளிக்கலாம். அருமையான வசதி செஞ்சுருக்கிறாங்க பாரத் பெட்ரோலியம். மதுரை சைடு நீங்கள் போகிற மாதிரி இருந்தால், நீங்கள் கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட இப்படி வந்து பங்க்கில் டீசல் போட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு அப்புறம் கூட நீங்கள் போகலாம்.
டீ கொடுப்பா.
ஒரு ரூபா காசு கிடையாது, எல்லாம் ஃப்ரீ. ரொம்ப நீட்டாக இருக்குது நண்பர்களே. பாத்ரூம்லாம் ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறாங்க பாருங்கள்.
சாமி டீ வாங்க வாங்க.
குளிக்கிறதுக்கு தொட்டி ஃபுல்லாக தண்ணி இருக்குது, ரூம் இருக்குது, லேடிஸ் ஜென்ஸு தனித்தனியாக எல்லா வசதியும் பண்ணியிருக்கிறாங்க. மதுரைக்கு ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடி ரைட் சைடு, சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா சென்னைக்கு போகிற மாதிரி தான் மதுரை தாண்டி லெஃப்ட் சைடு.
40 ரூபா 50 ரூபா.
இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டோம் பாருங்கள். குளித்து முடிச்சுட்டு வெளியே வந்தோம். உடனே பார்த்தா சூடாக காஃபி, டீ, ஒருத்தர் பைக்கில் எடுத்துன்னு வந்தார் சுவாமி,
டீ ஒன்றா அப்பம் இருக்குதா?
வடை, பணியாரம் எல்லாமே வந்து ஸ்பாட்டுக்கே வந்துச்சு 6 மணிக்கு.
அப்பம் சாப்பிட்றா?
எல்லோரும் இப்போ சூடாக இஞ்சி டீ சாப்பிட்டுட்டு இங்கேருந்து சென்னை கிளம்புறோம். ஏன்னா ஃபைனல் டே வந்ததுனால நேராக போகலாம். எல்லாம் பெரிய போய் டயர்ட் ஆகிட்டாங்க, நேராக போகலான்ட்டாங்க சென்னைக்கு. கண்டிப்பாக இந்த பக்கம் வர ஓட்டுநர்கள், சுற்றுலா வாகன ஓட்டுநர்களை இந்த வசதியை பயன்படுத்திங்க. மதுரைக்கு முன்னாடி பாரத் பெட்ரோல் பங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பாரத் பெட்ரோலியம் கம்பெனியால் மெயின்டைன் பண்ணுறாங்க. அது கம்பெனி பங்கு இது. நீங்கள் டீசல் போடலன்னா கூட நீங்கள் வந்து தூங்குறது இருந்தால் கூட நைட்டில் வந்து தூங்கிக்கலாம். சமையல் பண்ண வசதி இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வண்டியை நிறுத்தி சமையல் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தனி ஷெட்டு போட்டுருக்குறாங்க நண்பர்களே. சுற்றுலா வரவங்க இதை பயன்படுத்திங்க. எல்லா வசதியுமே இது பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டையில் இருக்குது, அதே போல் மதுரைக்கு முன்னாடி இருக்குது, அதே போல் கன்னியாகுமரிக்கு முன்னாடி, தூத்துக்குடிக்கு முன்னாடி இருக்குது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் முக்கியமான இடங்கள்ல, அதே போல் சேலம் போகிற வழியில் இருக்குது, கோயம்புத்தூர் போகிற வழியில் இருக்குது நண்பர்களே, கேரளா போகிற வழி இருக்குது. பாரத் பெட்ரோலியத்தில் இதே போல் எல்லா இடத்துலையும் இந்த வசதி செஞ்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக டூர் போகிறவங்க இதை பயன்படுத்திங்க.
அவினாசியில் கூட இருக்குது நண்பர்களே. அவினாசிக்கு முன்னாடி ஒரு இடத்துல ரைட் சைடில் வரும் கோயம்புத்தூர் போகும்போது. அங்கேயும் இதே போல் தான் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாடலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வசதியை பயன்படுத்திங்க.
இங்கே தானே உள்ள 20 கிலோமீட்டர் தானே.
எல்லாம் குளித்து முடிச்சுட்டு கிளம்புறோம். கிளம்பி சென்னை நோக்கி கிளம்புறோம். நம்மள பகல் ஃபுல்லாக ட்ராவல் தான்.
அவ்வளோ வராது.
எப்படி பார்த்தாலும் இங்கேருந்து 500 கிலோமீட்டர் இருக்குது நம்ம சென்னை. இன்னும் சென்னையில் எல்லாரையும் ட்ராப் பண்ணி முடிக்கிறதுக்கு அது ஒரு 2 மணி நேரம் ஆகும். டிராஃபிக் வேறு தாம்பரத்துலேருந்து நம்மளுக்கு.
இல்லை, கம்பெனி பங்கு இது.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்தியா ஃபுல்லாக இருக்குது இதே போல் ஒரே மாடலில் இருக்கும்.
வாங்க, வழியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Karuna, Karuna express YouTube channel. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
சூப்பர் க்ளீனாக இருக்கும். நான் நிறைய இங்கே வந்தால் குளிச்சிருக்கோம்.
மீண்டும் ஒரு அடுத்த சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாமே இந்தியா ஃபுல்லாக இருக்குது.